ஏழை எளிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் தமிழகத்திலேயே முதல் முறையாக இருப்பவர்கள் கொடுப்பதை இல்லாதவர்கள் பெற்றுக்கொள்ளும் வகையில் அன்புக்குடில் எனும் உதவும் கரங்களின் சேவை மையம் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே இன்று திறந்து வைக்கப்பட்டது. ஒரு ரூபாய் நாணயத்தில் நாப்கின் கிடைப்பது பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்று கூறினார். செங்கல்பட்டு மாவட்டம் படூர் ஊராட்சி சென்னையை அடுத்து வளர்ந்து வரும் ஒரு பகுதியாக உள்ளது. இங்கு பல அடுக்குமாடி குடியிருப்புகள், தொழில்துறை நிறுவனங்கள் அமைந்துள்ளது. இங்கு வசிக்கும் அடு அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளும் பொதுமக்களும் தங்களுக்கு தேவை போது மீதமுள்ள பொருட்களை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் வகையில் படூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே அன்புகுடில் எனும் உதவும் கரங்களின் சேவை மைய திறப்பு விழா இன்று ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் கே எஸ் சுதாகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் தங்களுக்கு தேவையில்லாத புத்தகங்கள், உணவுப் பொருட்கள், துணிமணிகள் ஆகியவற்றை யாருக்கு கொடுப்பது என்று சென்று கொடுப்பது என தெரியாமல் வீணடித்து வருகின்றனர். இதனை போக்கும் வகையில் தங்களுக்கு தேவைப்படாத பொருட்களை இந்த மையத்தில் சென்று வைத்து விட்டால் தேவைப்படுவோர் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் எனும் நோக்கில் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையின் பெரும் முயற்சியில் இந்த மையம் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மாதவிடா காலத்தில் தங்களுக்கு தேவையான நாப்கின் ஒரு ரூபாய் நாணயம் செலுத்தினால் பெற்றுக்கொள்ளும் வகையில் நாப்கின் இயந்திரமும் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மையத்தினை ஊர் பொதுமக்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள், அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செம்ம ஸ்டில்லுங்க பாருண்ணா. அதான்.
வணக்கம், நான் சுதாகர், மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடைய ஃபவுண்டர். இன்னைக்கு இந்த கிராமத்துல வந்து ஒரு அன்பு குடில் என்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஆஹ் ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுங்க, எங்களோட மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளையுடைய பெருநாள் கனவு இந்த அன்பு குடில். ஆஹ் இன்னைக்கு வந்து மக்களுடைய பேர் ஆதரவோட இன்னைக்கு வந்து துவங்கியிருக்கோம். இந்த அன்பு குடிலுடைய ஆஹ் முதல் அத்தியாயம் என்னன்னா, இங்க வந்து ஒரு புத்தக குடில் இருக்கு, உணவு குடில் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து உடை குடில் இருக்கு, அதுக்கப்புறம் நாப்கின் உரிய உணர்வுபூர்வமான குடில் இருக்கு. இங்க எல்லாமே அறிவும் இங்க கிடைக்கும், வயிற்றுக்கு பசி ஆற்றுறதுக்கான அந்த உணவும் கிடைக்கும், மீதமான எல்லா பொருட்களும் இங்க கிடைக்கும். அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு, நோயை வந்து ஆஹ் பரவாம இருக்கிறது நாப்கினும் வந்து இங்க வந்து மிஷின் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு ரூபாய்க்கு ஒரு நாப்கின் பேக்கெட் வந்து இங்க கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு, இது ஒரு துவக்கம் தான். மருத்துவ அறக்கட்டளை இன்னைக்கு இந்த துவங்குற விஷயம். இது இன்னொரு ஒரு யூனிக்கா சொல்லணும்னா, இந்த நாளும் இருக்கிற தமிழகத்திலேயே முதல் குடில், முதல் அமைப்பு இந்த இடத்துல தான் இருக்கு.
இன்னைக்கு வந்து நம்முடைய அண்ணன் சொன்னது போல அறிவு வந்து தேங்கக்கூடிய இடம் அதுதான் இல்லைங்களா? ஒரு புத்தகத்தை நம்ம தூக்கி போடுறதுனாலயோ எரிச்சுறதுனாலயோ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அது நாலு பேருக்கு பயன்படும். ஏனென்றால் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கையாக இருந்து இன்னைக்கு வந்து மருத்துவ பேராசிரியராக உயர்ந்திருக்கிறேன் என்றால், நான் படிக்கும் பொழுது எனக்கு புத்தகம் கிடையாது.